கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனாகிய கர்த்தர் இந்த நாட்களிலே நம்மை உயிரோடு வைத்திருப்பது மகா பெரிய கிருபை. அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இந்த நாட்களிலே 39வது நாள் கிருபையின் கூட்டம் ஒரு சிறிய செய்தி தொடர்ந்து கொடுத்து வருகிறோம். கேட்கிற அனைவருக்கும் கர்த்தருடைய நாமத்தில் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா 45ஆம் அதிகாரம் 22வது வசனம். பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்போது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறு ஒருவர் இல்லை. இந்த வார்த்தையை தெளிவாய் நாம் பார்க்க வேண்டும். நானே தேவன், நாம் நாங்கள் என்று சொல்லி சில உபதேசங்களை திணிக்கிறார்கள். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நான் நானே தேவன். பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களை என்னை நோக்கி பாருங்கள். பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்கள் எப்படி நோக்கி பார்க்க முடியும்? அவர் பிறப்பை நோக்கி பார்ப்பதற்கு அவர் ஒரு சிறிய பெத்லகேமிலே பிறந்திருக்கிறார். ஆனால் பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்கள் எப்படி நோக்கி பார்க்க முடியும் என்று, எப்படி சாத்தியமாகும் என்று யோசித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில வானத்துல தூக்கப்பட்ட போது கீழே நின்ற அனைவரும் வானத்தை நோக்கி பார்த்தார்கள். அவர் உயர வானத்துல தூக்கப்பட்டிருந்தார் சிலுவையில. அந்த மரணம் ஆச்சரியமான மரணம். எல்லாருமே பூமியில மரித்திருக்கிறாங்க, ஆனா இயேசு கிறிஸ்து மட்டும் வானத்துல மரித்திருக்கிறார். ஏனென்றால் பூமிக்கு வந்து வானத்துல மரித்திருக்க, வானத்துக்கு பூமிக்கும் கர்த்தர் அவர் ஒருவரே. ஆகையினால் பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள். நோக்கி பார்க்கிறதுல ஒரு கவனம் தேவை. கர்த்தரை நோக்கி பார்த்து அவர் நோக்கி பார்த்தவருடைய முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. நாம் நோக்கி பார்க்கிற விஷயத்தில் உறுதியாய் நோக்கி பார்க்க வேண்டும், விசுவாசத்தோடு நோக்கி பார்க்க வேண்டும். அவருடைய முக தரிசனத்தை ஆவலோடு பார்க்க வேண்டும். அவருடைய வேதத்தை ஆவலோடு நோக்கி படிக்க வேண்டும். ஆகையினால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நான் நானே தேவன், வேறு ஒருவர் இல்லை.
என்னுடைய குமாரனுங்கிறாருன்னு சொல்லியிருக்கலாம் அவரு. அந்த மாதிரி சொல்லலையே. நான் நானே தேவன், வேறு ஒருவர் இல்லை என்று சொல்லும் போது அங்கே குமாரத்துவத்துல அவர்தான் வருகிறார் என்று பொருள். முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவுகள் யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டிருக்கிறேன். பாருங்க, அவரை கொண்டே அவர் ஆணையிட்டிருக்கிறார். ஆகையினால முழங்கால் எல்லாம் முடங்கணும், நாவுகள் அவரை முன்னிட்டு ஆணையிடணும். என்னை கொண்டே ஆணையிட்டிருக்கிறேன். இந்த நீதியான வார்த்தையின் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவதில்லை என்கிறார். A to Z எல்லாமே அவர்தான். முந்தினவர் அவர்தான், பிந்தினவர் அவர்தான். வேதம் சொல்லுகிறது, முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும். பிலிப்பியர் 2:9-10 படிச்சீங்கன்னா, வானோர் பூதளத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் எல்லாம் முடங்கி இயேசுவை கர்த்தர் என்று அறிக்கை செய்ய வேண்டும். இயேசுவை நித்திய பிதா என்று அறிக்கை செய்ய வேண்டும். இப்படி அறிக்கை செய்தால் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை அறிந்திருக்கிறார், அவர்களை ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு கல்வி ஞானம் பெருகி இயேசு கிறிஸ்துவை மூன்று கூறாக்கி மூன்று கூறுகள் போட்டு நித்திய ஜீவனை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இது கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய ஞானத்தை பெற்றவர்களுக்கு இது விளங்கும். ஆகையினால நம்முடைய முழங்கால் இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக முடங்கி இயேசுவை கர்த்தர் என்றும் நித்திய பிதா என்றும் வல்லமையான தேவன் என்றும் மகா பரிசுத்தர் என்றும் நியாயாதிபதி என்றும் நாம் அறிக்கை செய்கிறதுனால நம்முடைய முழங்கால் மீது கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவரை அறிக்கை செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு வானோர் பூதளத்தோர் பூமிக்கு அவருடைய முழங்கால் எல்லாம் முடங்கி இயேசுவை கர்த்தர் என்று மீண்டும் அவரை பிதா ஸ்தானத்தில் போய் அமருகிறார். கர்த்தர் ஸ்தானத்துக்கு சென்று விடுகிறார். குமாரத்துவத்திலிருந்து கர்த்தருடைய தத்துவத்துக்கு போகிறார். இதைத்தான் இந்த நீதியான வார்த்தையின் வாயிலிருந்து புறப்பட்டது. பாத்தீங்களா? இது மனுஷனுடைய வாயிலிருந்து வந்ததும் அல்ல, தீர்க்கதரிசி வாயிலிருந்து வந்ததும் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை. கர்த்தரிடத்தில் மாத்திரம் நீதியும் வல்லமை உண்டென்று அவனவன் சொல்லி அவரிடத்தில் வந்து சேருவான். பாருங்க, இந்த கடைசி காலத்துல இயேசு கிறிஸ்துவினிடத்துல நீதி இருக்குது, அன்பு இருக்குது, மன்னிக்கிற குணம் இருக்குது, இவர்தான் உண்மையான தெய்வம் என்று சொல்லி ஏராளமான ஜனங்கள் வந்து சேருவாங்களாம் தேவனுடைய சமூகத்துல.
அவருக்கு விரோதமாய் எரிச்சல் கொண்டிருக்கிற யாவரும் வெட்கப்படுவார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய அன்புக்கு விரோதமாய், இயேசு கிறிஸ்துவினுடைய சத்தியத்துக்கு விரோதமாய், இயேசு கிறிஸ்து நீதியான போதனைக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் ஒரு நாள் அவர்களுக்கு உண்டு. எரிச்சல் அடைவாங்க, கோபமா இருப்பாங்க. இயேசுனா கோபம் வரும், நற்செய்தினா கோபம் வரும், இயேசு குறித்து பேசினா கோபம் வரும். இப்படி ஒரு எரிச்சல் உள்ள கூட்டம் பூமியில் இருக்கதான் செய்யுது. ஆனாலும் கூட தேவன் அவர்களை வெட்கப்படுத்துவார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலின் சத்தியபரராகிய இஸ்ரவேலின் சந்ததியாகிய யாவரும் கர்த்தருக்குள் நீதிமான்களாக்கப்பட்டு மேன்மை பாராட்டப்படுவார்கள். ஆகையினாலே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது ஏசாயா 45:18 வானங்களை சிருஷ்டித்து பூமியையும் வெறுமையாயிருக்க சிருஷ்டியாமல் அதை குடியிருப்புக்காக செய்து படைத்து அதை உருவேற்றப்படுத்தின தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை. மறுபடியும் சொல்றாரு பாருங்க, வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்து பூமியை மனுமக்கள் குடியிருப்பதற்காக அவர்கள் அதை ஆயத்தப்படுத்தி இப்படிப்பட்ட கர்த்தர் சொல்றாரு, நானே கர்த்தர், வேறு ஒருவர் இல்லை. ஒரே தேவனை கொண்ட வேதம் இது, சத்தியம். ஆகினால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா 45:15 சொல்றாரு, இஸ்ரவேலின் தேவன் இரட்சகரும் நீர் மெய்யாகவே உம்மை மறைத்துக் கொண்டிருக்கிற தேவனாயிருக்கிறீர். இஸ்ரவேலின் தேவன் எப்படிப்பட்டவர்? ஒளியானவர், அக்கினியானவர், வார்த்தையானவர். இப்படிப்பட்ட ஆண்டவர் சரீரத்துல ஒளித்துக் கொண்டிருக்கிறார். மனுஷ அவதாரத்தில் வந்தார் இல்லையா, அந்த சரீரமாகிய அதை அதுக்குள்ள ஒளித்துக் கொண்டு தன்னை மறைத்துக் கொண்டிருக்கிறார் என்று பொருள். சிலுவையில கூட பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லுகிற நேரத்துல கூட தன்னை சிலுவையில மறைத்துக் கொண்டு பேசுகிறார். ஆகையினாலே இந்த கிருபையின் வார்த்தைகளை நல்லா கவனித்து பாருங்கள். நிச்சயமாகவே நாம் ரட்சிக்கப்படுவதற்கு வானத்தில் சிலுவையில தூக்கப்பட்ட கிறிஸ்து இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய நோக்கங்கள் எல்லாம் நிறைவேறும், நம்முடைய திட்டங்கள் எல்லாம் நிறைவேறும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வருடத்தோட கடைசி நாட்கள்ல இருக்கிறோம், புதிய வருடத்தை சந்திக்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பூமியில் எல்லைகள் உள்ள இருக்கிற எல்லா ஜனங்களும் அவரை தான் நோக்கி பார்க்கணுங்கிற ஒரு நிலை வரப்போகிறது. ஆகையினால முன்கூட்டி அவரை நோக்கி பார்த்து விசுவாசித்துக் கொண்டிருக்கிற ஊழியக்காரர்கள், பரிசுத்தவான்கள், விசுவாசிகள் யாவரும் இந்த கடைசி காலத்துல ரட்சிக்கப்பட்டு மீட்கப்பட்டு கர்த்தருக்குள் பலனடைந்து ஆசீர்வாதமாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பூமியில நாம் எந்த எல்லைக்கு போனாலும், எந்த எல்லையில் இருந்தாலும் நாம் கர்த்தரையே நோக்கி பார்ப்போம்.
நீர் ஒருவரே கர்த்தர், வேற்றும் இன்றும் என்று மாறாத தேவன். மகா பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்முடைய கிருபையின் நாமத்தினாலே பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்கள் உம்மை நோக்கி பார்க்கும்படி உம்முடைய வார்த்தை சொன்னபோது நாங்கள் எங்களுடைய எல்லையிலிருந்து உம்மை நோக்கி பார்த்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம்முடைய கிருபையின் கரங்களை வழிநடத்தட்டும். இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ரட்சிக்கப்படட்டும். வானத்தில் தூக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நாங்கள் பூமியிலிருந்து நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக நீர் ஆண்டவரே வானத்திலே சிலுவையில் தூக்கப்பட்டு ஆண்டவரே உயரத்திலிருந்து அங்கிருந்து ரத்தத்தை பூமிக்கு சிந்தினீர். அந்த ரத்தத்தின் மூலமாய் நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமமே எல்லா நாமத்துக்கும் மேலான நாமமாய் இருந்து ஆண்டவரே பிதாவினுடைய நாமம் இயேசு கிறிஸ்து நாமமாய் இருக்கிறபடினாலே, அல்பா ஒமேகாவாக நீர் இருக்கிறபடினாலே, முந்தினவரும் பிந்தினவருமாய் ஒருவராய் இருக்கிறபடினாலே, என் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று விசுவாசித்து ஆண்டவர் இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சுகமும் பலனும் ஜீவனும் கொடுங்கப்பா. ஆசீர்வதியும். இந்த கிருபையின் கூட்ட செய்திகளை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் உம்முடைய இரக்கமும் கிருபையும் தாங்கட்டும். புதிய வருஷத்துக்கு ஆயத்தப்படுத்தும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.